வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று கந்த சஷ்டி மூன்றாம் நாள், காலை 6 மணி, வடபழனி முருகன் கோவில். காலையில் எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு வந்தாச்சு. இதுதான் வந்து ஆறுமுகர் கோபுர தரிசனம் பார்த்துக்கோங்க. இன்னையிலேருந்தே வந்து சஷ்டிக்கு உண்டான விஷயத்த சூரசம்ஹாரத்துக்கு உண்டான கெடுபிடியாக லைன்லாம் போட்டிருக்காங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த மூணாவது நாள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. முதல் முறையாக வந்து, அதான் சொன்னேனே, முதல் முறையாக வந்து சஷ்டி விரதம் எடுத்திருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா வளமும் நலனும் பெற வேண்டும். முருகருக்கு நல்லபடியாக வேண்டிக்கிறேன். எல்லாரும் வந்து இந்த 6 நாள் முடியாட்டாலும் ஆறாவது நாள் சஷ்டி சூரசம்ஹாரத்தில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கோங்க. சூரசம்ஹாரத்தை வந்து பார்த்து எல்லாரும் மகிழ்வோங்க. சூரசம்ஹாரம் பாருங்கள். அன்னைக்கு ஒரு நாள் விரதம் இருந்து சூரசம்ஹாரம் வந்து கலந்துக்கிட்டாலே உங்களுக்கு முருகர் எல்லா வளமும் நலமும் தருவார் என்று நான் நம்புகிறேன். எல்லாரும் சொல்கிறாங்க, நானும் சொல்கிறேன். அதான் உண்மை. நான் நிறைய உணர்ந்திருக்கேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்று மூணாம் நாள் நல்லபடியாக போயிட்டுருக்கு, சூப்பராக இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.